நண்பர்களே வணக்கம். தமிழ் ஏர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். ஒரு நபருக்கு கிரைய சொத்து இருக்கிறது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தன்னுடைய பெயரில் கிரயம் வாங்கியிருக்கிறாரு ஒரு சொத்தை. அந்த நபருக்கு இரண்டு பிள்ளைகள். ஒருவர் பெயர் ஏ, இன்னொருவர் பெயர் பி. ஏ பி இருவரும் அந்த கிரைய முன்னவருடைய ஓட்டு வீட்டில் வசிச்சுட்டு இருக்காங்க. இதற்கிடையில் அந்த சொத்தை கிரயம் பெற்ற நபரை எக்ஸுன்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த எக்ஸு உடைய கணவர் ஒய் இறந்துடுறாரு. ஒய் கணவர் இறந்த பிறகு எக்ஸும் அவருடைய வாரிசு ஏபி மூணு பேரும் அந்த ஓட்டு வீட்டில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த சொத்தோட பத்திரம் எக்ஸு பேரில் இருக்குது, அதாவது ஏபியோட தாயார் பேரில் இருக்குது. இதுக்கிடையில் பிக்கு கல்யாணம் ஆகுது. பி வந்து மகள், ஏ வந்து ஆண் ஆண் பிள்ளை. என்ன ஆகுது, எக்ஸும் இறந்து போகிறாங்க, அந்த தாய் இறந்து போகிறாங்க. அதன் பிறகு ஏயும் பியும் அந்த சொத்தை வந்து கூட்டாக வாரிசு அடிப்படையில் அனுபவிச்சுட்டு வராங்க. பிக்கு கல்யாணம் ஆயிடுது, ஏக்கும் கல்யாணம் ஆயிடுது. இருந்தாலும் கூட சொத்தோட விஸ்தீரணம் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு சென்ட். பிக்கு கல்யாணம் பண்ண நபர் வந்து வருமானம் இல்லாதனால எந்த போதிய வருமானம் அவர்கிட்ட இல்லை. சரி, தாய் வீட்டிலே பியும் இருக்காங்க, அண்ணனோட வீட்டில் தங்கச்சியும் இருக்காங்க, ஏயோட வீட்டில், அதாவது ஏபிக்கோட தாய் வாங்கிய சொத்தில் இருக்கிற அந்த பழைய ஓட்டு வீட்டில் இருந்துகிட்ருக்காங்க. இதற்கிடையில் ஏக்கும் பிக்கும் மனக்கசப்பு வந்துடுது, நாத்தனா சண்டையெல்லாம் ஏற்படுது. இதனால் பி வந்து அந்த சொத்தோட முப்பத்தேழு சென்டில் சொத்தில் அவங்க அம்மாவுடைய சொத்தில் ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன குடிசையை கட்டி வாழ்ந்துட்டுருக்காங்க. இதுக்கிடையில் பியோட கணவர் இறந்து போகிறாரு. பிக்கு வந்து ஒரு பையன், கை குழந்தையோடு இருக்கையில் பியோட கணவர் இறந்தார். கை குழந்தைய வச்சுக்கிட்டு பிங்கிற அம்மா வந்து அந்த எக்ஸோட பூர்வீக சொத்தில் ஒரு ஓரத்தில் இருக்காங்க குடிசையில். பழைய ஓட்டு வீடு எக்ஸு வாங்கிய ஓட்டு வீட்டில் ஆண் மகன் ஆண் வாரிசு ஏ இருக்கார். இதுக்கிடையில் ரொம்ப பிரச்சனை வந்துடுது ஏக்கும் பிக்கும் இடையில. அதனால் பியை வந்து ஏ வலுக்கட்டாயமாக விரட்டி உனக்கு இங்கே சொத்தில் இடமில்லை அப்படின்னு சொல்லி வெளியேற்றிடுது. அந்த அம்மா போய் கை குழந்தையோட ஒரு தன வணிகர் வீட்டில் போய் வறண்டாவில் குடியிருந்து அந்த பிள்ளையை வளர்த்து அவங்கள பத்து பாத்திரம் தேய்ச்சி அந்த வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த காலம் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷங்கள் தாண்டி போயிருக்கு. இதற்கு இடையில் அந்த ஏ என்ன செய்கிறாரு, எக்ஸுங்கிற நபர் தன்னுடைய தாய் வாங்கிய சொத்தை டைட்டில் டீடு, அது சேல் டீடு டாக்குமெண்ட்டில் வாங்கின சொத்து, அந்த சொத்தை டைரெக்டாக தன்னோட பேருக்கு பட்டா மாற்றல் பண்ணுறாரு. யாரை உதவியோட? வருவாய்த்துறை அலுவலர்கள் விஏஓ, ஆர்ஐ, தாசில்தார் உதவியோட வாரிசு சான்றிதழ் பெறாமல், வாரிசு சான்றிதழில் அந்த ஒய் ஏ பிங்கிற அந்த அம்மா தன்னுடைய ச த சகோதரி அவங்க பேரே சேர்க்காமலே ஃபோர்ஜரியாக ஒரு வாரிசு சான்றிதழை உற்பத்தி பண்ணி அதன் அடிப்படையில் டைரெக்டாக எக்ஸிட் இருந்து ஏக்கு பட்டா மாற்றல் பண்ணிடுறார். இந்த விவரம் பிக்கு தெரிய வரல. நான் அவங்க கஷ்டப்பட்டு இந்த கஞ்சியை குடிச்சிக்கிட்டு இந்த பிள்ளையை வளர்த்துக்கிட்டு இருந்ததுனால சரி எப்படியும் சொத்து நமக்கு இருக்குது, என்றைக்கு இருந்தாலும் பாகம் கிடைக்கும்னு இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் கழித்து சமீபத்தில் என்ன பண்ணுறாங்க, அந்த ஏ தவறி போனார். தவறி போன பிறகு தன்னுடைய மனைவி பேருக்கு சி, ஏயோட மனைவி சிக்கு பட்டா மாறுதல் ஆகுது. சி என்ன செய்கிறாங்க, தன்னுடைய மகனுக்கு கிஃப்ட் டீடாக கொடுத்துட்றாங்க. இப்போ சொத்து எக்ஸிட்டிருந்து டைரெக்டாக லீகல் இயரில் பிங்கிற மகளை சேர்க்காம போர்ஜரியாக ரெவன்யூ அத்தாரிட்டியோட ஹெல்ப்போட தங்கச்சியை மறைச்சி அண்ணன் பட்டா மாத்துறாரு. அண்ணன் பின்னாடி இறந்த பிறகு அண்ணன் மனைவிக்கு வருது. இப்போ மனை அண்ணன் மனைவி தன்னுடைய மகனுக்கு இனாம் செட்டில்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த விவரம் இப்போ தான் வந்து அந்த ஏயோட தங்கச்சி பிக்கு தெரிய வந்து, ஐயோ நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், கஞ்சி குடிக்க வழி இல்லை, வீடு வாசலும் வறண்டாவில் ஒரு தனவணிகர் வீட்டில் இருக்கேன், எப்படியாவது எனக்கு இதெல்லாம் கண்டுபிடிச்சி டைரெக்டாக போர்ஜரியாக பட்டா மாத்தல் பண்ணிட்டாங்க, வாரிசை என்னை மறைச்சிட்டாங்கன்னு சொல்லி இப்போ அதை சப் கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு அப்பீல் பண்ணி பார்க்கும்போது அதிகார வர்க்கங்கள்லாம் என்ன சொல்லுவது தெரியுமா? நீ போய் வாரிசு சீட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லி அந்த பிஏ அனுப்புகிறாங்க. எப்படி வாரிசு சீட்டு வாங்குறது? எந்த அதிகாரி என்ன கேட்கல தெரியுமா? ஏப்பா அந்த எதிர்மனுதாராக வந்திருக்கிற அந்த ஏயோட குடும்பத்தில் இன்னைக்கு இருக்கு பாருங்க, ஏயோட மகன் பேரில் அவங்கள கூப்பிட்டு எப்படி உங்கள் அப்பா எக்ஸிட் இருந்து டைரெக்டாக மாற்றினாரு, அதில் தவறு நடந்திருக்கு, வருவாய்த்துறை சரியாக விசாரிக்கலைன்னு சொல்லி கேட்கல. இந்த பிங்கிற அம்மாவை போய் தங்கச்சியை போய் நீ போய் வாரிசு சீட்டு வாங்கிட்டு வானா எப்படி வாங்குறது இப்போ? அப்போ எவ்வளவு பெரிய ஒரு இதில் யார் குற்றம் செஞ்சுருக்கா பாருங்க. உண்மையிலேயே ஒருவேளை ஏஏ தன்னுடைய பேருக்கு எங்கள் அம்மாட்ட இருக்க சொத்தை எனக்கு மாற்றி கொடுங்கன்னு கேட்டிருந்தா கூட வருவாய்த்துறை அலுவலர் சரியாக விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? பக்கம் பக்கத்தில் நபர் சாட்சிகளை விசாரித்து அக்கா தங்கச்சி இருக்காங்களா, பிறந்திருக்காங்களா என்னன்னு கேட்டிருக்கணும். அப்போ கேட்காம ஒரு அந்த தங்கச்சியை மறைச்சி வாரிசு சீட்டு கொடுத்த தாசில்தார் உள்ளே போகணும், தங்கச்சியை மறைச்சி வாரிசு சீட்டு கொடுக்குறதுக்கான ப்ரொசீடிங்ஸை தயார் பண்ண விஏஓ ஆர்ஐஎம்ல உள்ளே போகணும், ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு விசாரிக்க. அது இன்றைக்கி வந்து அது பல லட்ச ரூபா சொத்து, மாநகராட்சி லிமிட். அன்றைக்கி ஊராட்சியாக இருந்துச்சு அந்த காலத்தில் வாங்கும்போது, அப்புறம் ந பேரூராட்சியாக இருந்து இன்றைக்கி மாநகராட்சி லிமிட்டுக்குள்ளே வந்துருச்சு. அப்போ கடைசியாக கோர்ட்டில் கேட்குறாங்க, ஏ என்னையா உண்மையிலே இந்த தங்கச்சி உங்கள் அப்பாவோட பிறந்தவங்களான்னு கேட்டால், பிறக்கவே இல்லை, எங்கள் அப்பா மட்டும்தான் பிறந்தான்னு அவன் சொல்கிறேன். இன்னைக்கு பட்டாத. அப்போ பிறந்த மகளையே இல்லைன்னு சொல்கிறான் பணத்துக்காகவும் சொத்துக்காகவும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான மனித பிறப்பு தான் நம்ம மனித பிறப்பு இன்றைக்கி அதான் இருக்குது. பணம் தான் பிரதானம், சொத்து தான் பிரதானம், நகை தான் பிரதானம். இந்த மூணுக்காக பிறந்த மகளாக இருக்கட்டும், பிறந்த மகனாக இருக்கட்டும், உடன் பிறந்த தந்தை, நம்ம பெத்தெடுத்த தந்தை, தாய், அண்ணன், தம்பி யாரையுமே இல்லைன்னு கூட சொல்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. நீங்கள் கோர்ட்டில் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை இன்னைக்கு உலகத்தில் மனித வெறுப்பு வந்துருச்சுங்க. நீங்கள் எதிர்கால சந்ததிக்கு சொல்லிக் கொடுங்க, நாம் இறந்த பிறகு மண்ணில் கொண்டே வச்சு நம்மளை அப்படியே மண்ணை வச்சு மூடுறாங்க. நினச்சி பாருங்க, துணூண்டு மண் மூக்குக்குள்ளே போனால், துணுண்டு அத்தி தூசி கண்ணில் அடித்தா என்ன கண்ணீர் வருது, எப்படி தேய்ப்போம், எப்படி மருந்து போடுவோம். அந்த உடம்பு தான் ஒப்பனை செய்த உடம்பை தான் மண்ணுக்குள்ளே வச்சு புதைக்கிறாங்க, அல்லது தீயிட்டு எரிக்கிறாங்க, அல்லது கடலில் தூக்கி போடுறாங்க. பார்த்துக்குங்க. அதனால் மனித நேயத்தோடு மண், பொண்ணு, பொருள் இதெல்லாம் நிற்க போகிறதே கிடையாது. அதனால் உறவுகளே பிறந்த மகளே இல்லைன்னுலாம் சொல்கிற அளவுக்கான சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கு இருக்குது. அது எதிர்கால சந்ததிகளுக்காவது அன்பை போதியுங்கள். சொத்து பத்தெல்லாம் வரப்போகிறதில்ல, உறவு தான் நிற்குங்கிறதெல்லாம் சொல்லி கொடுங்க. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அரசு அதிகாரிகள் நியாயமாக ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு விசாரித்து நல்ல ஜட்ஜ்மெண்ட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.